வணக்கம். Thaiveedu Oct ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரஜிதாவின் கவிதைகள் துயரத்தின் இருட்கனதியும் காதலின் தீரா வேட்கையும் எழுதி வாசிப்பவர் கருணாகரன். ரஜிதாவின் கவிதைகளில் துயரத்தின் இருட்கனதியும் காதலின் தீரா வேட்கையுடைய வண்ண ஒளிக்கோலங்களும் அகமும் முகவுமாகி வெளியெழுகின்றன. தன் காலத்தின் துயரையும் தன்னுடைய ஏக்கங்களையும் ஏற்கவும் முடியாமல் விலக்கவும் முடியாமல் தவித்து உலையும் உளமுடைய அன்னையாகி பிரிய சகியாகி ஒலிக்கிறார் ரஜிதா. முதிய அன்னையின் துயரமும் இளைய பெண்ணின் காதற் பித்துமாக பின்னி விளையும் விதியுடைய கவிதைகளை எழுத நேர்ந்திருக்கிறது ரஜிதாவுக்கு. பிளக்கும் தலையோடு கொதித்து ஆவி பீறிட எதை கொண்டு இக்காலத்தை நிரப்ப, இது ஒரு கவிதை நடி. என்னும் ஒரு கவிதையில் கொடும் துயரழுத்தும் இக்காலத்தில் ஒடுங்கி உதறுகிறது பால் உடல். வேறொரு கவிதையில் உங்களை ஒன்றன்பின் ஒன்றாக இழக்க நேர்ந்ததை எண்ணி காரிருள் புகும் முதல் இருட்டில் தட்டு தடுமாறி சிறு ஒளியொன்றை பற்ற வைத்திருக்கிறேன். உங்களை ஒன்றன் பின் ஒன்றாக இழக்க நேர்ந்ததை எண்ணி காரிருள் புகும் முதல் இருட்டில் தட்டி தடுமாறி சிறு ஒளியொன்றை பற்ற வைத்திருக்கிறேன். வறுமைகளின் பெருந்திரளை எதை கொண்டு நிரப்பிடினும் நாளிகை கணக்க நாளாகிக் கொண்டே இருக்கிறது. பஞ்சாமிர்தமே என் வேம்புத்தேனே, சிரசுக்கேறும் வேப்பம்பூவின் சுகந்தமே. இவை ஈழப்போரினால் அன்னையர் தாங்க நேரிட்ட பெருந்துயர்ச்சுமை உண்டாக்கிய கொதிநிலை படத்தின் அலைகளாகும். இதை கால சாட்சியாக ஏற்றொலிக்கிறார் ரஜிதா. போர் நிலத்து பாணர்களுடைய விதி தவிர்க்க முடியாமல் இவ்வாறு துயரிருக்கும்படியாகவும் துயரை எதிர்க்கும்படியாகவும் அமைவது உண்டு. அன்னா அக்மதோவா, சாலட் போதின் கிரிம்கே, பொருபேர் குசாத், இராபி அல் அதாவி, ஆன் ரணசிங்க போன்ற உலகப் பெண் கவிஞர்கள் தொடக்கம் ஈழப்பெண் கவிஞர்களான ஔவை, சன்மார்க்கா, கலா, நாமகள், அ காந்தா, அம்புலி, பாமதி மற்றும் பலஸ்தீனத்தின் பாலைவெளியில் பெருக்கெடுத்தோடும் கண்ணீரில் கவிதைகளை எழுதி கொண்டிருக்கும் கிவா அபுநடா, டாரின் டட்டூர் போன்றவர் கவிஞர்கள் வரிசையில் அனைவருக்கும் இதுதான் நிலைமை. இதுதான் உலகப் பொது விதியும். இதற்கான காரணம் இவர்கள் தம்முடைய சூழலை பிரக்ஞபூர்வமாக உணர்வதும் அதை இட்டு சிந்திப்பதும் ஆகும். அப்படி உணரும் போதும் சிந்திக்கும் போதும் கவிதைகளில் எதிர்ப்பும் விடுதலைக்கான தவிப்பும் கலந்து ஒரு கூர்மை உருவாகிறது. அந்த கூர்மைதான் இத்தகைய கவிதைகளை உந்தி முன்னே தள்ளுகிறது.
போரில் மிதக்க வைக்கப்படும் வீரமும் வெற்றி களிப்பின் வாகை சூடலுமாக விளைந்த தொல் தமிழின் போர்ப்பரணி பெருந்திரையை நவீன கவிதைகளும் கவிஞர்களுமே கிழித்து எறிந்தனர். சங்கத்தமிழின் புறநானூறு, கலிங்கத்துப்பரணி போன்ற புகழ் பெருங்கதையாடலின் பின்னே மறைக்கப்பட்ட அன்னையரின் துயரை, அதாவது உண்மையை, இன்றைய அன்னையரின் துயரோடு இன்றைய கவிகள் ஏற்றுக்கொண்டனர். அதனுடைய தீவிர அடையாளமாக ஒலிப்பனவே ஈழப்போரில் ஒலித்த பெண் கவிதை குரல்கள். ஔவையின் சொல்லாமற் போகும் புதல்வர்கள், கலாவின் கோணேஸ்வரிகள், கற்பகம் யசோதரவின் பிள்ளைகள் தேவை, பிள்ளைகள் அற்ற நிலம் என நீளும் இந்த சாட்சியங்கள். இத்தகைய இரத்த சாட்சியங்களுக்கான முனைப்பு அன்றும் இருந்திருக்கும். ஆனால் அது வெளித்தெரியாமல் மறைக்கப்பட்டது. சாட்சியம் என்பது என்ன? உண்மை உரைத்தல் தானே. அந்த உண்மை உரைத்தலை அன்றைய அதிகார அரசியல் அனுமதிக்கவில்லை. அன்னையரின், அதாவது பெண்களின் கண்ணீரை விடவும் ஆண்களின் வெற்றி களிப்பே பெரிதாக்கப்பட்டது. பேசப்பட்ட பெண்களும் தங்கள் துயரை பொருட்டென கொள்ளாது நெற்றியில் திலகமிட்டு புதல்வரை போர்க்களம் அனுப்பினர். மைந்தரை மகிழ்வோடு போருக்கு ஈந்தனர். முரத்தினால் புலிய விரட்டினர் என்றே புகழுரைக்கப்பட்டது அல்லது பொய்யுரைக்கப்பட்டது. இதெல்லாம் உண்மை மரத்திலிருந்து வேறு என்ன? இந்த மறைத்தலை பின்வந்த தமிழ் பண்பாட்டு பெருவெளியும் தமிழ் வரலாற்று பெருமித தலைகளும் அநீதி என்றோ இழிவு என்றோ கருதவில்லை. இன்னும் சொல்வதானால் பின்வந்த விமர்சகர்களும் கல்வி புலத்தினரும் அறிவுஜீவிகளும் கூட இதையெல்லாம் விதந்து கொண்டாடினரே தவிர கேள்வி எதையும் எழுப்பவில்லை. இது போன்றவற்றை நியாயப்படுத்தும் விதமாகவோ என்னவோ கவிதைக்கு பொய்யழகு என்ற கருத்தாக்கம் தமிழ் பண்பாட்டு வெளியில் அழகாக நிறுத்தப்பட்டது. ஆனால் கவிதைக்கு உண்மையே அழகு. அதே இன்றைய நவீனத்துவ பின் நவீனத்துவ கவிதைகள் உரைத்து உரைக்கின்றன. உண்மையை குறித்து கூட கேள்விகள் எழுப்பப்படுகின்ற சந்தேகிக்கின்ற காலம் இது. எனினும் முந்திய கால புனைவும் புகழும் பொய்யும் போன்ற நிலை இன்றும் உண்டு. அதை மீறி ஒலிக்கும் கவிதை வெடிப்பு ஈழத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நிகழ்ந்தது. சொல்லாத செய்திகள் அதனுடைய தொடக்கமும் அடையாளமும் ஆகும். வீரத்தை கொண்டாடுவதற்கு பதிலாக வெற்றி களிப்பில் மிதப்பதற்கு மாறாக காலடியில் பீறிட்டு பாயும் கண்ணீரிலிருந்து கூமுறி எழும் சொற்கள் கால சாட்சியமாக உண்மை உரைப்பாக எழுந்தன. துயருறும் அந்நியரின் வாடிய முகமாகவும் ஆற்றுணா துயரில் வீம்பும் குரலாகவும் தூங்கா ஒளிகளாகவும் கொதிக்கும் இதயமாகவும் ஒவ்வொரு சொல்லும் கவிதையாகின. ஔவை, செல்வி, சிவரமணி, கற்பகம் யசோதர, அம்புலி, பஹீமா ஜஹான் என தொடரும் இந்த வரிசையில் ரஜிதாவும் இப்பொழுது இணைந்துள்ளார். முன்னவர்கள் போராட்டத்தின் போரின் மைய காலத்தில் நின்றுரைத்த கவிகள். ரஜிதாவோ போர்க்காலத்தில் குழந்தையாக இருந்து இன்று கவியானவர். அவர்கள் தமக்கும் சமூகத்துக்கும் நேர் நின்ற அனுபவ கொதிப்பை எழுதினர். ரஜிதா பிறவழி அனுபவங்களை தன் நோக்கிலும் அனுபவத்திலும் திரட்டி எழுதுகிறார். போர் முடிந்தாலும் அது உண்டாக்கிய அவலப்பரப்பும் துயர்குழியும் சிந்தப்பட்ட இரத்தத்தின் சூடும் பெருகிக் கொண்டே இருக்கும் கண்ணீரின் கொதிப்பும் இன்னும் இந்த நிலத்தில் தீராதே உள்ளது.
என்பதால் அவற்றின் ஆராய்ச்சூட்டை தன் நெஞ்சில் எடுத்து ரஜிதா வெளிப்படுத்துகிறார். இப்படி தன் காலத்தின் நெருக்கடியையும் துயரையும் விட்டொதுங்கி நிற்க முடியாத அன்னையின் தவிப்பு ரஜிதாவின் பல கவிதைகளில் கருமூட்டமாகி தாழ்கின்றன. அன்னை உளத்தில் துயர் ஏற்றலும் துயர் விலக்கலும் பேரவலம் கொண்டது. தவிர்க்கவியலா நிலையில் துயர் ஏற்றலும் தவிர்க்க முனையும் துயர் விலக்கலுமாக இது இருநிலை கொள்கிறது. இந்த நிலைக்கு காரணம் நாடெல்லாம் வழியெல்லாம் துயரத் தோரணங்கள் முடிவுறாமல் ஆடும் தேசம் ஒன்றில் குழந்தை பிள்ளை வளரிளம் பருவங்களை ஏற்க வேண்டிய வாழ்வை விதி என கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ரஜிதாவுக்கு இருந்திருக்கிறது. இத்தருணத்தில் காணாமலாக்கப்பட்டோரை தேடி அலையும் உறவினரை ரஜிதா எதிர்கொள்கிறார். போரினால் சிதைக்கப்பட்ட பெண்களோடு சந்திக்கவும் வாழவும் அவருக்கு நேர்கிறது. போரில் உடலும் மனமும் சிதைந்து போனவர்களை தவிர்த்து செல்ல முடியாது இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கும் வாழ்க்கையில் கவிதைக்கென வேறு சொற்களை எங்கே எப்படி தேடுவது? தன் கால துயரையும் நெருக்கடியையும் எழுதா கவி உலகில் நடப்பியலில் அரிது, ஈழச்சூழலில் அரிதினும் அரிது. தனியார் நெருக்கடிகளும் தீரா துயரும் முடிவுறா விசும்பலும் காயமறக்கும் காயமும் இரத்தவுமான வாழ்க்கை சூழலிலிருந்து தன்னை துண்டித்து வேறாக்குவது எங்கனம் முடியாது. கண்முன்னே ஒருவர் வீழ்த்தப்பட்டு கிடக்கும் போது பாராமுகமாகி செல்வது எத்தகைய நீதி? அயல் பற்றி எரியும் போது பதறாமல் தன் வீட்டு தொலைக்காட்சியில் கேளிக்கையில் திளைத்துக் கொண்டிருப்பது எத்தகைய அறம் என்பதால் ரஜிதா தன் காலத்தினதும் சூழல் இனதும் கொதிப்பை தன் கால பொறுப்பென தன்னுள் ஏற்றுக்கொள்கிறார். அவை அவரை தீண்டுகின்றன. அவருடைய உளம் அறத்தில், நீதி உணர்ச்சியில், கருணையில், அன்பில், நேசிப்பில், பொறுப்புணர்வில் தோய்ந்து உழல்கிறது. ஆனால் அது எப்பொழுதும் ஒரே நிலையை ஒரே தன்மையை கொண்டது அல்ல. ஒரு நிலையில் கொடியை அசைத்து விளையாடும் மென்காற்று போல அன்னையின் தாலாட்டென உணர்வை வருடிச் செல்லும். இன்னொரு நிலையில் காதல் கொடியென காதலிற் சேர்ந்து கூடி கலந்து கழிக்கும். வேறொரு நிலையில் சீற்றமுற்று சிப்பிலியாட்டி கொடியே சேர்த்து விடுவதாக அலைவரும். திடீரென சீற்றம் கொண்டு அலைப்பற்று தீப்பற்றியும் விடுகிறது. அநேக தருணங்களில் இந்த வெவ்வேறான நிலைகளை கொண்ட காற்றாக தன்னை உணர்கிறார் ரஜிதா. மாய வண்ணங்களின் விளையாட்டாக சீற்றமும் பரிவும் அணைத்தலும் விலக்கலும் நீரைப் போல ரஜிதாவிடமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. பின்னர்களும் நிறங்களின் கலவையுமாக என ஒரு நிலையில் இப்படித்தான் இந்த வாழ்க்கை. இன்னொரு நிலையில் அந்தரிப்பு அலக்களிப்பு என சுழித்து கொண்டே தீ மூண்டு எரிகிறது. தீயின் குணம் எரிப்பது, சுடுவது. சீற்றத்திலே தன்னை எப்பொழுதும் வைத்துக் கொள்ளும் உக்கிர தெய்வம் அது. நீரோ, அதாவது தண்ணீரோ, குழந்தையின் பொலிவையும் அன்னையின் அரவணைப்பையும் கொண்டது. ஆனால் எப்போதும் அப்படி இருப்பதும் அல்ல. சந்தர்ப்பத்தில் அது சீற்றமுற்று வெள்ளமென ஆவேசம் கொண்டு அடித்து புரட்டிவிடும். இரண்டின் கலவையும் வேறான பிரிவுகளுமாக மாறியும் கலந்தும் இருக்கும் இக்கவிதைகளில் துயரமும் காதற்களிப்பும் கலந்திருப்பது வியப்பில்லை. ரஜிதாவின் காதற் கவிதைகள் வேறொரு பண்பை கொண்டவை. முன் சொன்ன அன்னையர் துயர் கவிதைகள் சற்று நேரடியான வெளிப்படையான அர்த்த வெளிப்பாட்டை பொருள் உணர்த்தும் முறையை கொண்டவை என்றால், இவை அந்த பண்பிலிருந்து விலகி அக உணர்வை ஆழ் உணர்வாக உணர்த்த முற்படுகின்றன. இதனால் இங்கே மொழியின் பயன்படுத்துகையும் மொழிதலும் கவிதையின் தன்மையும் மாற்றமடைந்துள்ளது. இதனால் ரஜிதாவின் காதல் கவிதைகளில் சிதைந்தும் கூடியும் தோன்றும் மாயமாக காதல் உருமாறி ஆழ்ந்த காயமாகவும் தெய்வீக அனுபவமாகவும் வெளிப்படுகிறது. இது முரண்நிலையா இயல்பா என்ற குழப்பத்தை ஒரு கட்டத்தில் நமக்கு தருகிறது. காதலில் எப்போதும் அருகருகாக இணைந்திருக்கும் உறவு, பிரிவு, அதாவது நெருக்கம் அல்லது விலக்கம் என்ற இரு முகத்தை ரஜிதாவின் காதல் கவிதைகளிலும் காணலாம். கொன்றாய் என்னை மா பாதவகா, கொன்றாய் என்னை மா பாதகா, நீ தெய்வம், வாழ்விற்குள் வாழ்வாகி போனவன் போன்ற வரிகள் உணர்ச்சிகரமான நிலையில் காதலை வழிபாடு மற்றும் வன்முறை என இரண்டாகவும் சித்தரிக்கின்றன. ஆனால் இரண்டும் ஒரு பித்து நிலையின் வெளிப்பாடேயாகும். அன்பான ராட்சசி, அடி பாதகத்தி என்று காதலில் அழைப்பதெல்லாம் பித்து நிலையின் வெளிப்பாடுகள் என்று வேறென்ன? அப்படித்தான் இங்கே மாபாதகா என்று அழைப்பது. இந்த சொற்கள் வேறு இடத்தில் அமையுமாயின் அதன் தொனியும் பொருளும் வேறுபடும். ஆக மொழி என்பதும் அதன் உணர்வு நிலையும் சிலபோது அது வெளிப்படுத்தப்படும் சூழலிலும் நிலையிலுமே தனக்குரிய அர்த்தத்தை கொள்வதும் அதிலிருந்து விலகுவதும் நிகழ்கிறது. கவிதையில் மொழியின் தொழிற்பாடே வேறு விதமானது. எப்போதும் மொழியின் அதிகாரத்தை உடைத்து தன்னை வெளியேற்ற முயற்சித்துக் கொண்டு இருக்கிறது கவிதை. ரஜிதாவின் காதல் கவிதைகள் பொதுவாக பெண்ணின் உணர்வலைகள், அதாவது இமோஷனல் வேவ்ஸ், சுதந்திர தேடல், அன்பை பகிரும் எத்தனம், பிரிவு, அது உண்டாக்கும் தனிமை, அதன் விளைவான கோபமும் ஏக்கமும் மற்றும் அதற்கான ஆன்மீக தவிப்பு போன்றவை அவருடைய கவிதைகளில் இயல்பாகவே கட்டமைகின்றன. இதில் எழும் கடுமையான உணர்வுகளை கூர்மையான சிரிப்பூட்டக்கூடிய சொற்களால் ரஜிதா வெளிப்படுத்துகிறார். மொழியை நவீன கவிதை பண்பின் அடியாக அழகியல் உணர்வுடன் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற கரிசனை ரஜிதாவிடம் கூடுதலாக தெரிகிறது. இதை அவருடைய நீங்கற் படலம் என்ற கவிதையிலேயே காணலாம். நீங்கள் படலம். விஷமூறிய இரவுகளில் நீள்நாள் பிரார்த்தனைகள் நீங்க, அந்தரிப்புகள் இலேசாக, சலனமற்ற மனத்துண்டு விடுதலை.
உன்னிடம் வீழ்ந்து கிடக்கும் நாட்களை எரித்தேன், பின்னப்போதும் நெருங்காதபடிக்கு பக்குவமாய்.
இது கடந்த காலத்தின் பாரத்தை தாங்க முடியாமல் அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் ஒருவரின் உள் ஓலமாக வெளிப்படுகிறது. இந்த விடுதலை வெறும் உணர்ச்சி வசப்படுதல் மட்டுமல்ல, அது ஒரு கவனமான, பக்குவமான, முடிவான செயலுமாகும். கவிதையில் அவிழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு வரியும் படிகளாகி நம்மை அதனோடு கொண்டு செல்கின்றன. இக்கவிதையின் ஈற்றடியில் இடம்பெறும் உன்னிடம் விழுந்து கிடக்கும் நாட்களை எரித்தேன் என்பது ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். உன்னிடம் என்பது ஒருவேளை கவிஞரை விட்டு விலகிய அல்லது விலக்கிய அல்லது ஏதோ ஒரு வகையில் துயரப்படுத்திய ஒரு நபராகவோ காதலராகவோ இருக்கலாம், அல்லது ஒரு நினைவு அல்லது தன்னுடைய கடந்த காலத்தையோ கூட குறிக்கலாம். அந்த நாட்களை எரித்தல் என்பது முற்றிலுமாக அழித்தல், அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளல் என்ற செயலை குறிக்கிறது. நிச்சயமாக இது ஒரு ஆற்றல் மிக்க செயற்பாடே ஆகும். துயரத்தில் வேதனையின் இருபரப்பில் குழம்பி கிடந்து உழல்வதையும் விட அதிலிருந்து நீங்கி மேலெழுதல் விடுதலையே. தமிழ் சமூகத்தின் நெடுங்கால உழல்விலிருந்து விடுபடுதலாகவும் இதை கொள்ள முடியும். பன்முக வாசிப்பில் இதற்கு அப்பாலும் விரியக்கூடிய பல சாத்திய விரிவுகளை கொண்ட கவிதை இது.
காதல் பிரிவிலிருந்து விடுபட்டு நீங்குதல் என்று நேரடி பொருளை கொள்வதாயினும் கூட உன்னிடம் விழுந்து கிடக்கும் நாட்களை எரித்தேன் என்ற வரிகள் காதல் நினைவுகளை அளிக்கும் செயலை ஒரு சுத்திகரிப்பு யாகமாக காட்டுகிறது. தீயின் குறியீடு முக்கியமான ஒன்று. இந்து மரபில் ஓரம்சமாக தீயை யாகத்தோடு இணைத்து குறிப்பிடுவது வழக்கம். அதற்கு அப்பால் உலகளாவிய ரீதியில் தீயை, நெருப்பை, குப்பைகளை, அழுக்குகளை, தேவையற்றவைகளை எரித்து சுத்தப்படுத்தும் ஒரு இயற்கை கருவியாக பார்ப்பதும் உண்டு. இன்னொரு நிலையில் தீ என்பதை ஒளியாக, சுடராக, அதாவது அகச்சுடராக நோக்குவதும் உண்டு. சமையலில் வேக வைப்பதற்கும் தீயை உதவுகிறது. இவையெல்லாம் அதனதன் நிலையில் பரிமாணம் கொள்ளும் வகையில் இந்த சிறிய கவிதையில் ரஜிதா கட்டமைத்திருக்கிறார். அத்துடன் ஒரு சிக்கலான நிலையிலிருந்து, அது உறவு நிலையாக கூட இருக்கலாம், பக்குவமாய் என்ற சொல் பிரிவை நிதானமாக கையாளும் ஒரு கலை நய செயல்பாடாக, அகப்பண்பாட்டின் உயர்நிலையாக உயர்த்துகிறது. பக்குவமான வெளியேறல் என்பது பகமை கொள்ளாத நிதானத்தின் உயர்நிலையின் வெளிப்பாடு அன்றி வேறு என்ன? ஒற்றை ஆட்சிக்கு கட்டுண்டு கிடந்து உழல்வதையும் விட பிரிந்து செல்லுதல், அதாவது விலகுதல் அல்லது வெளியேறுதல் எத்தனை மகிழ்ச்சிக்குரியது. இதை இஸ்ரேல் பலஸ்தீன சூழலோடும் இன்று நாம் இணைத்துக் கொள்ள முடியும். இங்கே கவிதைக்கு பொருளுரைக்கும் முயற்சி எதையும் நான் மேற்கொள்ளவில்லை. மாறாக தன்னுடைய கவிதைகளின் அரசியலையும் அழகியலையும் எப்படி ரஜிதா தீர்க்கமான முறையில் கட்டமைக்கிறார் என்பதை உணர்த்தவே முயன்றுள்ளேன். ரஜிதாவின் கவிதைகள் ஏனைய தமிழ் பெண்களின் கவிதைகளைப் போல அல்லது ஈழப்பெண் கவிஞர்களின் கவிதைகளைப் போல முழுமையான கருத்தை வெளிப்படுத்தாமல், தெளிவான சித்திரத்தை அளிக்க முற்படாமல், அனாரின் கவிதைகளைப் போல சிலிர்ப்பு உணர்வு சாயல்களை முதன்மையாக்கி தருகின்றன.
இதனால் புகைமூட்ட காட்சியாகவே பெரும்பாலான கவிதைகளும் உள்ளன. இன்னொரு வகையில் கூறுவதனால் கொலாஜ் போல காணப்படுகிறது. காதல் கவிதைகளில் இதை கூடுதலாக காண முடிகிறது. சொற்களை அந்தரத்தில் நிறுத்தி அவற்றோடு ஒரு மாயத் தொடுப்பொன்றுக்கான உணர்கொம்புகளை விட்டு அவற்றில் நம்மை சிக்க வைக்கிறார். ஈழக்கவிதைகளின் பொதுவான போக்காக காணப்படும் ஒரு குறிப்பிட்ட கதை அல்லது பின்னணி தோற்றம் என இல்லாமல் உணர்வுகளின் தொகுப்பாக as a collection of feelings என இது உள்ளது. மந்தையை விட்டு விலகி ஆடாக எப்போதும் விலகலே புதியதை உருவாக்கும். கவிதைகளின் பொருள் அல்லது உள்வீ உள்ளீட்டுக்கு அப்பால் வெளிப்பாட்டு முறையில், வடிவத்தில், சொல்முறையில், கட்டமைப்பில் ஏனையவரிடத்திலிருந்து ரஜிதா சற்று வேறுபடுகிறார். ரஜிதாவின் கவிதை தொழில்நுட்பம் மிதக்க வைக்கும் அந்தரிப்பு தன்மையை கொண்டது. இதில் அவர் கவனம் செலுத்துவது உணர்ச்சி கூர்மை, குறிப்பாக சொற்கள். இக்கவிதைகள் உணர்ச்சியை குத்தும், அதாவது ஃபியூசிங் தன்மையை கொண்டவை. எதையும் நேரடி விவரிப்பாக சொல்லாமல், பிரகடனங்களை செய்யாமல் குறிப்பால் உணர்த்தும் முறை இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் சொல்லாத செய்திகள் ஏறக்குறைய பிரகடனங்களின் வெளிப்பாடாகவே இருந்தது. அவை பெண்களின் முதற்குரல் என்றபடியால் அத்தகைய உணர்ச்சி வெளிப்பாடும் பிரகடன நிலையும் ஏற்பட்டது இயல்பு மட்டுமல்ல, அந்த கவிதைகளை எழுதியவர்களில் பலரும் செயற்பாடாளர்கள் அல்லது செயற்பாட்டு இயக்கங்களோடு இணைந்திருந்தவர்கள் என்பதால் அதற்கான முனைப்பும் கூர்மையும் அத்தகைய வெளிப்பாட்டு முறை தேவையும் அந்த கவிதைகளில் அன்று இருந்தன. அவற்றுக்கு அவை அவசியப்பட்டன. இங்கே பிரகடனங்கள் என்பதை அரசியல் கூவல்கள், முரசு அறைதல்கள் என்று யாரும் எளிமைப்படுத்தக்கூடாது. அப்படி செய்தால் அது அநீதியாகும். தங்களை, அதாவது பெண்களை உறுதி கொள்ளச் செய்வதன், நிலை பெறச் செய்வதன் வெளிப்பாடே அவை என்று கொள்ள வேண்டும். ஆகவே அந்த கவிதைகள் அதற்கான எளிய ஆனால் கூர்மையான மொழியையும் சொல்முறையையும் கொண்டு அமைந்தன. அவற்றின் அழகியலும் அதுவே. ரஜிதா சொல்லாத செய்திகளுக்கு பின்னர் வந்த இன்னொரு தலைமுறையை சேர்ந்தவர் என்பதால் அதிலிருந்து புதிய எல்லைகளை நோக்கி முன்னகர்ந்திருக்க வேண்டும். சுகிர்தராணி, சல்மா, குட்டிரேவதி, லீனா மணிமேகலை, தீபகரி, அம்பிகா குமரன், தேன்மொழிதாஸ், தர்மினி என இன்னொரு சூழலில் பிறிதொரு தலைமுறை பெண்கள் தங்களையும் தங்கள் பார்வைகளையும் எழுதியதற்கும் அப்பாலான புதியதொன்றை நோக்கி தன்னை விரிப்பதற்கு முயற்சிப்பது அவசியம். ஏனென்றால் இன்று உலகளாவிய கவிதை போக்குகளையும் உலகளாவிய பெண் கவிதைகள், பெண் அரசியல் போன்றவற்றை இணைத்து பார்க்கக்கூடிய வாய்ப்பும் பார்க்க வேண்டிய தேவையும் ஏற்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும்போது தமிழ் பெண் கவிதைகளில் ரஜிதாவின் கவிதைகளுக்கான இடம் என்ன? உலகளாவிய பெண் மற்றும் பொதுவான கவிதைகளில் ரஜிதா எங்கே எத்தகைய தன்மையோடு நிற்கின்றார்? அவருடைய தனித்தன்மைகள், சிறப்புகள் என்ன என்று நோக்குவது அவசியம். அப்படித்தான் புதிய கவிதையை நுகரும் மனம் எதிர்பார்க்கும், கேட்கும். ஆனால் ஒன்று, ரஜிதா தனக்குரிய அழகியலை உருவாக்கி வெளிப்படுகிறார். ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் இடைவெளியில் அங்கே சொல்லாத செய்திகளில் காதலும் கூட போராட்டம் போராளி என அன்றைய வாழ்வியல் சூழலோடு இணைந்திருந்தது. இங்கே அந்த சுமையோ அத்தகைய அரசியல் நெருக்கடியோ அதற்கான சூழலோ இல்லை. எனவே தீவிர அரசியல் நெருக்கடிகள் அதற்கான போராட்டங்கள் இல்லாமல் மாறியதொரு சூழலில் இவை பிரிவு மற்றும் தனிமை ஆகிய உறவு நிலை பொருட்களில் உளவியல் நிலையை தொழ முயற்சிக்கின்றன.
இதனால் எல்லா காதல் கவிதைகளும் பிரிவு, இழப்பு, நினைவுகளின் சுமை, தனிமை ஆகியவற்றை சுற்றியே சுழல்கின்றன. அவற்றில் சிக்கலாக இருக்கும் சமூக பொருளாதார அடிப்படைகளை பற்றிய கரிசனையை புரிதலை காணவில்லை. இங்கே பெண்ணின் தனித்துவம் ஆணுடனான உறவில் மட்டுமானதாகவே வரையறுக்கப்படுகிறது.
சமூகம், தொழில், தாய்மை, பெண்ணின் தனித்துவம், ஆற்றல், ஆளுமை, பொருளாதார நிலை போன்றவையே காதலின் உறவின் நீடிப்பையும் நெருக்கத்தையும் விலக்கலையும் அதாவது பிரிவையும் விளைப்பதில் பெரும் பங்காற்றுபவை. அவற்றை பற்றிய கரிசனையும் புரிதலும் இல்லாதிருப்பது இவற்றை பலவீனப்படுத்துகின்றன. அதாவது பெண்ணிய அரசியல் புரிதலை பற்றிய அடையாளங்களை காண முடியாதுள்ளது. இதனால் பெண்ணிய அடையாளத்தில் ரஜிதா சற்று தள்ளியே நிற்கின்றார். தொடர்ந்து மேலோட்டமான முறையில் ஆண் பெண் உறவுகளை மட்டுமே மையமாக்குவதன் காரணத்தினால் பெண்ணின் தனித்துவம் மரபு ரீதியான முறையில் ஆணுடனான உறவு முறைகள் வரையறுக்கப்படுவதாக உள்ளது. பெண்ணின் ஆற்றல் வெளிப்பாடுகளையும் புதிய பரிமாணங்களையும் அவற்றின் நவீன பின்னவீன வெளிப்பாடுகளையும் இங்கே காண முடியவில்லை. இது பெண் உடலுக்கான மரபு வழி பார்வை அளிக்கும் பின்னோக்கிய அபாய நிலையாகும். விடுதலைக்கான வழியை காட்டாத அல்லது அதை நோக்கி உறுதி கொள்ளாத இக்கவிதைகள் தற்கொலை, தனிமை போக்கு போன்றவற்றை சித்தரிக்கின்றன. இதனால் இந்த கவிதைகள் கீழிறங்கும் அபாயம் உள்ளன. பெண்ணியம் என்பது தீயில் எரியும் பூவாக இருக்க முடியாது. அது தீயே உருக்கும் ஒரு இரும்பு குரலாக வேண்டும் என்ற அடிப்படை புரிதல் இங்கே நோக்கப்படவில்லை. அத்துடன் உடலை பிணம், கல் என சோர்வு நிலையில் அல்லது அதிருப்தியில் காட்டுவதெல்லாம் உடலின் சக்தியை மறுப்பதாக அல்லது எளிமைப்படுத்துவதாக இருக்கிறது. உடல் ஒரு ஆற்றல் மிக்க ஆயுதம். எதையும் செய்யக்கூடிய, எதையும் தாங்கக்கூடிய வல்லமை அதற்கு உண்டு. மனம், சிந்தனை அல்லது கருத்து அதனோடு இணைந்து இயக்கமாக, ஆயுதமாக, அதாவது உயிருள்ள கருவியாக உருவாகிறது. ஆனால் இதை உணர்ந்து கொள்ள தவறியதால் இங்கே நீ தெய்வம், வாழ்விற்குள் வாழ்வாகி போனவன் போன்ற வரிகள் எளிமைப்படுத்தப்பட்டு ரொமான்டிக் காதலின் தன்மையை வெளிப்படுத்துகின்றன. இது ஒரு பலவீனமான அம்சமாகும். ஆனாலும் சில கவிதைகளில் பெண்ணின் உணர்ச்சி, அதாவது பிரக்ஞை, அவளது உரிமைகள் மற்றும் சமூகத்தால் அவள் அடையப்படும் அழுத்தம் பற்றியும் மெலிதாக பேசப்படுகிறது. காதலித்துக் கொள்வதற்கும் பிடித்த வேலைகளுக்குள் மூழ்கி போகும் போதும் நேரமற்றவளாயும் சலித்துக் கொள்பவளாயும் முன்னால் இருத்தி பார்க்கிறேன். உடனிருக்கும் பொழுதுகளில் இந்த போதாத காலத்தை நினையாமல் காதலர்களையே கடிந்து தள்ளியிருக்கிறேன்.
இவ்வாறு சமூகத்தின் உண்மைகளை, பெண்ணியம், வர்க்கம், அரசியல் போன்றவற்றை கவிதையுடன் இணைக்கும் ஒரு முயற்சி இங்கே காணப்படுகிறது. இந்த தன்மையை கொண்ட கவிதைகள் குறைவு. இதை ரஜிதா கவனத்தில் கொள்ளலாம் அல்லது அதை பற்றி அவர் விவாதிக்க வேண்டும். ரஜிதாவிடம் மொழியை கையாளும் நுட்பம், சொற்தேர்வு, வெளிப்பாட்டு உத்தி அல்லது வெளிப்பாட்டு தொழில்நுட்பம் போன்றன சிறப்பாக உள்ளன என குறிப்பிட்டோம். இதனால் குறியீட்டு நயம் மற்றும் உணர்ச்சி பளிங்குகள் கவிதைகளின் வலிமையாக அமைகின்றன. ஆனால் கவிதைகளில் உள் அமைந்துள்ள மிகையான சுருக்கம், அதாவது ஓவர் அப்ஸ்ட்ராக்ட்னஸ், சிலருக்கு புரிந்துணர்வை சவாலாக்கலாம், வாசிப்பின்பத்தை சுருக்கலாம். சில விமர்சகர்கள் இதை மிகவும் அமுக்கமான டூ அப்ஸ்ட்ராக்ட் வெளிப்பாடு என கருதக்கூடும். ஒவ்வொரு வாசகரும் இதன் குறியீடுகளை தங்களுக்குரிய விதமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். இது சிலருக்கு கடினமாக கூட இருக்கலாம். காரணம் இவற்றில் உள்ள சிக்கலான குறியீட்டு மொழி ஆகும். பாதங்களின் ஊடுருவலில் வெண்பச்சை குளிர்வு, விரல்கள் மிதந்த வெளி, யுகம் முதிர்ந்த ஆட்டக்காரி, துள்ளிய நிலத்தின் சமநிலை தழும்ப தலை சாய்க்கிறாள். முன் நிழல்கள் மட்டும் வந்து போயிருந்த பூக்கற்களின் நிலவொளியில் இவ்விரவு எம்மோடு இருந்தது. நான்கு கால்கள் ஒருவராய் குந்தியிருந்த படிக்கற்களில் மலராய் உதிர்த்தெறிந்த வெளிகளோடு விரிந்த இருள் நிறைந்த வான் உடன் இருந்தது. புத்தி பேதலித்த இரக்கமற்றவளுடன். இத்தகைய கவிதை போக்கை அல்லது தன்மையை போஸ்ட்மாடர்ன் கவிதை தன்மை என்றும் சிலர் கருதலாம். ஏனெனில் இது ஒரு முழுமையான கதை, காட்சி, தூண்டல், தொடுகை உணர்வை விட கலவையான உணர்வுகளின் துணுக்குகளை, ஃப்ரேம்ஸ் ஆஃப் எமோஷன், பிரதானமாக முன்வைக்க விளைகிறது. தொகுத்து சொல்வதானால் இந்த கவிதைகளின் தொகுப்பை சிக்கலான, ஆழமான, அதேவேளை உணர்ச்சிபூர்வமான பயணத்தை வழங்கும் குவிப்பு எனலாம். தாய்மை துயர், போரில் பலி கொள்ளுதல், இது வெளிப்படையாக இல்லை, ஆனால் உணரக்கூடியதாக உள்ளது. காதல், பிரிவு, தனிமை, சமூக பிரச்சனை, இது கொஞ்சம் சற்று மங்கலாக. பெண்ணியம், இதுவும் அப்படித்தான். மரணம், நினைவுகள், கோபம், வெறுப்பு, பித்துநிலை போன்ற பல்வேறு உணர்முனைகளை, ஆழமான பொருள்களை, சவாலான எல்லைகளை இவை தொடுகின்றன. இதற்கான கவிதை மொழி பயன்படுத்தப்படும் அல்லது இயல்பாக ரஜிதாவுக்கு வந்து அமரும் உருவகங்கள் மற்றும் சொல்லாட்சிகள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக உள்ளன. அவை கவிதையின் உணர்ச்சி மற்றும் அழகியல் தன்மையை சிறப்பான முறையில் வெளிப்படுத்துகின்றன. பல கவிதைகளில் காதல் ஒரு சுவாரஸ்யமான, சில சமயம் வலி நிறைந்த உணர்வாக சித்தரிக்கப்படுகிறது. காதலே அப்படித்தான். இந்த கவிதைகள் பொதுவாக ஒரு ஆழமான உளவியல் ரீதியான பயணத்தை வழங்குகின்றன எனலாம். போரின் இழப்புகள், காதல், அதில் ஏற்படும் பிரிவு அல்லது விலகல், வாழ்க்கையின் தாழாமை போன்றவற்றை இவை வெளிப்படுத்துகின்றன. கவிதைகளின் மொழி சற்று கடினமானதாக இருந்தாலும் அது ஒரு தனித்துவமான கவிதை அனுபவத்தையும் வடிவத்தையும் ஈர்ப்பையும் வழங்குகிறது. ஆனால் ரஜிதாவின் கவிதைகளில் தனிமனித துயரம் சற்று மேலோங்கி உள்ளது என்பதை கவனிக்க வேண்டும். இந்த துயரம் ஒரு தனிப்பட்ட அழிவு போர் போல திரும்ப திரும்ப வருகிறது. இது ஒரு பிரிக்க முடியாத தொற்றைப் போல உள்ளது. இதனால் சில இடங்களில் துயரத்தின் மிகைப்படுத்தல், அதாவது கருப்பொருளின் மீள்தன்மை, அதுவும் காதலினால் வருவது வாசிப்போருக்கு சவாலானதாக அல்லது சலிப்பூட்டக்கூடியதாக இருக்கலாம். கவிதைகளில் போரின் தாக்கம் சிறிய அளவில் வெளிப்படுகிறது. இவையெல்லாம் உடல், மனம், நினைவுகள் போன்றவற்றுடன் நிகழும் ஒரு ஒற்றைப்படையான போரை, அதாவது சொலிட்டாரி போர் ஆக சித்தரிக்கின்றன. இந்த கவிதைகளை படிக்கும்போது எனக்கு சில்வியா பிளாத் நினைவுக்கு வந்து கொண்டிருந்தார். இதில் உள்ள சில கவிதைகள் சில்வியா பிளாத்தின் ஒப்புதல் வாக்குமூல கவிதை பாணியுடன் ஒப்பிடத்தக்கது. ரஜிதாவின் சொற்கள் ஒரு சிதறிய கண்ணாடி. அதில் நாம் அனைவரும் சில சமயங்களில் நம் சொந்த முகங்களை பார்க்கிறோம்.